அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பதிவு பேசுகிறேன். இன்றைய பதிவு ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஜாதகத்தில் நட்சத்திர பிரகாரம் தசாபுத்தி நடப்புகள் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும் அல்லவா? ஜாதகத்தில் கிரக அமைவு, அதுக்கான கிரக பரிகாரங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒவ்வொரு தசா புத்திகளுக்கான பரிகார ஸ்தலங்கள் பற்றி அறிந்திருப்பீர்களோ இல்லையோ என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பதிவில் அந்த தசா புத்திக்கான பரிகார ஸ்தலங்கள் பற்றிய விவரங்களை கூறுகிறேன். குறித்து கொண்டு உங்களுக்கு என்ன தசா புத்தி நடைபெறுகிறதோ அந்த காலங்களில் அந்த கிரக ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இந்த தசாபுத்திகளுக்கான பரிகார ஸ்தலங்கள் இருக்கும் இடம் திருநெல்வேலி டு தூத்துக்குடி மாவட்டங்களில் பாய்ந்தோடும் தாமிரபரணி நதியின் கரைகளில் நவ கைலாசம் என ஒன்பாலயங்கள் அமைந்துள்ளது அல்லவா? இந்த நவகிரக ஸ்தலங்களே இதுக்கான தசாபுத்திக்கான பரிகார ஸ்தலங்களாகும். ஒன்பது சிவாலயங்கள் ஒன்பது நவகிரக பரிகார ஸ்தலங்களாக அமைந்து வீற்றிருக்கிறது. அவை: ஒன்று பாபநாசம். சூரிய கிரகத்துக்கான சூரிய மகாதசை நடப்பது அல்லவா, அதற்கான பரிகார ஸ்தலம் பாபநாசம். இரண்டாவது சேரன் மகாதேவி. இது சந்திர மகாதிசை புத்தி அந்தரம் நடைபெறும் காலத்தில் சேரன் மகாதேவி சென்று வழிபட வேண்டும். மூன்றாவதாக கோடகநல்லூர். இது செவ்வாய் மகாதிசை புத்தி அந்தர காலங்களில் வழிபட வேண்டிய கோயில் ஸ்தலம். நாலு குன்னத்தூர். இது ஜாதகத்தில் ராகு மகாதிசை புத்தி அந்தரம் நடைபெறும் காலத்தில் இந்த இடத்திற்கு சென்று வழிபட வேண்டும். ஐந்தாவது மரப்பநாடு சிவஸ்தலம். இது இந்த ஸ்தலம் எந்த கிரகத்துக்கான பரிகார ஸ்தலம் என்றால் குரு. ஒருவர் ஜாதகத்தில் குரு மகாதசை நடப்பதாக கொண்டால் மரப்பநாடு சென்று சிவ வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். ஆறாவதாக ஸ்ரீ வைகுண்டம். இந்த திருஸ்தலம் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி மகாதிசை புத்தி அந்தரம் நடைபெறும் என்றால் இந்த ஸ்ரீ வைகுண்டநாதனை சென்று சிவனை வழிபட்டு வர வேண்டும். ஏழாவதாக தென் திருப்பேரை என்ற சிவத்தலத்திற்கு புதன் மகாதிசை புத்தி அந்தர காலங்கள் நடைபெறும் காலத்தில் தென் திருப்பேரை சென்று வழிபட வேண்டும். எட்டாவதாக ராஜாபதி.
இந்த சிவ திருக்கோயில் ஒவ்வொருடைய ஜாதகத்தில் கேது மகா திசை புத்தி அந்தர காலங்கள் நடைபெறும் காலத்தில் ராஜபதி சிவனை வழிபட்டு வர வேண்டும். இறுதியாக ஒன்பதாவதாக சேர்ந்த பூமங்கலம். இந்த சிவஸ்தலம் ஒவ்வொருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் மகா திசை புத்தி அந்தரம் நடைபெறும் காலத்தில் இந்த சேர்ந்த பூமங்கலம் சிவஸ்தலம் சென்று வழிபட்டு வர வேண்டும். அகத்திய மாமுனிவரின் அறிவுரைப்படி அவரின் சீடர்களில் ஒருவர் தாமிரபரணி நதி உற்பத்தியாகும் இடத்தில் ஒன்பது மலர்களை விட்டார். அவர் மலர்களை விட்ட இடத்திற்கு சிந்து பூந்துறை என்று பெயர். அந்த இடமே தற்போதைய பாபநாசம் திருக்கோயிலாகும். பாபநாசம் திருக்கோயில் பொதிகை மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. அகத்தியரின் சீடர் விட்ட ஒன்பது மலர்கள் தாமிரபரணி நதிக்கரையில் ஒன்பது இடங்களில் ஒதுங்கின. அந்த ஒன்பது இடங்களிலும் ஒன்பது கோயில்களை அகத்தியரின் சீடர் கட்டினார். அந்த ஒன்பது கோயில்களே நவ கைலாசம் என அழைக்கப்படுகின்றன. அகத்தியரின் சீடர் விட்ட மலர்களில் கடைசி மலர் சேர்ந்த இடமே சேர்ந்த பூமங்கலம் என அழைக்கப்படுகிறது. தாமிரபரணி நதிக்கடலில் கலக்கும் இடத்திற்கு அருகே சேர்ந்த பூமங்கலம் அமைந்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் அமைந்துள்ள நவ கைலாசங்களை சர்பரூபம் என குறிப்பிடுகின்றனர். வளைந்து நெளிந்து செல்லும் நதிக்கரையில் அமைந்துள்ள இத்திருக்கோயில்களை கற்பனை கோடுகளால் இணைத்து பார்த்தால் அது சர்ப ரூபமாகவே காட்சியளிக்கிறது. எனவே சர்ப்ப தோஷ நிவாரணத்திற்கு இந்த ஒன்பது கோயில்களும் ஒரே நாளில் தரிசித்தால் பலன் கிடைக்கும். மேலும் இந்த கோயில்கள் அமைந்துள்ள வரிசை முறையை கவனித்து பார்த்தால் ஒரு சூட்சும புலப்படுகிறது. அதாவது கிரகங்களின் விம்சோத்தரி தசாவரிசை முறைப்படி எப்படி அமைந்துள்ளதோ அதே வரிசை முறையில் இந்த கோயில்கள் அமைந்துள்ளன. விம்சோத்தரி தசையில் கிரக வரிசை கேதுவில் தொடங்கி கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் என அமையும். இந்த கோயில்கள் சூரியனில் தொடங்கி சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் என வரிசையாக அமைந்துள்ளன. கும்பகோணத்தை சுற்றி நவகிரக பரிகார ஸ்தலங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லவா? அது அதேபோல் கோச்சாரம் கிரகங்களால் உண்டாகும் பாதிப்பிலிருந்து விடுபெற அந்த கோயில்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்யலாம். ஆனால் நான் குறிப்பிட்டுள்ள இந்த கோயில்கள் தாமிரம் தாமிரபரணி நதிக்கரையில் நவ கைலாசம் என குறிப்பிட்டுள்ளேன் அல்லவா? இந்த ஒன்பது கோயில்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் தசா புத்தி அந்தர காலங்களில் வழிபட வேண்டிய கோயில்களாகும். இந்த பதிவை க நன்கு கேட்டு உணர்ந்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மகாதசி புத்தி நடைபெறுகிறது என்று பார்த்து இந்த கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.